வணக்கம். முதலமைச்சர் முக.ஸ்டாலினை சந்திக்க நேரம் கேட்டுள்ள விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதிலிருந்து இதனால் வரையிலும் தொடர்ந்து திமுகவையும் பாரதிய ஜனதா கட்சியும் கடுமையாக விமர்சனம் செய்து பேசி வருகிறார். அதிலும் குறிப்பாக திமுகவை அதிக அளவு விமர்சனம் செய்து பேசி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் விஜய் திடீரென முதலமைச்சர் முக.ஸ்டாலினை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் தரப்பிலிருந்து இதுவரையிலும் பதில் அளிக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. எதற்காக விஜய் முதலமைச்சரை சந்திக்க வேண்டும்? ஒருவேளை விஜய் திமுகவோடு கூட்டணி அமைக்க உள்ளாரா என்ற கேள்வியும் எழுகிறது. ஆனால் அது உண்மை இல்லை. பரந்தூர் விமான நிலையம் எழுவதற்கு எதிர்ப்பாக தொடர்ந்து அப்பகுதி மக்கள் இன்று வரையிலும் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். விஜய் அவர்கள் 920வது நாள் போராட்டத்தில் கலந்து கொண்டார். இது ஒரே நாளில் உலகம் முழுவதும் பேசுபொருளானது. அதுவரையிலும் தன்னிலை விளக்கம் கொடுக்காத இருந்த திமுக அரசு அதன் பின்பு தன்னிலை விளக்கத்தை அளித்திருந்தது. பரந்தூர் விமான நிலையம் என்பது தமிழ்நாட்டிற்கு அவசியமான ஒன்று. அனைத்து மாநிலங்களிலும் விமான நிலைய விரிவாக்கம் என்பது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. விமான நிலையங்களும் பெரிதுபடுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இதே விமான நிலையத்தை வைத்துக்கொண்டு நம்மால் எதிர்காலத்தை சந்திக்க முடியாது. தமிழ்நாடு வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்தே ஆக வேண்டும் என அறிக்கை விட்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் விமான நிலையம் விரிவாக்கத்தில் எந்தவிதமான அரசியல் உள்நோக்கமும் இல்லை எனவும் கூறப்பட்டிருந்தது. ஆனால் விஜய் அவர்கள் தனது இறுதி படத்தை முடித்துவிட்டு தற்பொழுது முழு நேர அரசியல்வாதியாக களம் இறங்கியுள்ளார். வரும் தேர்தலில் எப்படியேனும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற முனைப்பில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். தனது ஆலோசகர்களிடம் இது பற்றி விவாதித்த போது திமுக அரசின் மீது மக்களுக்கு அதிக எதிர்ப்பு இல்லை. இதே நிலையில் சென்றால் மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும். நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் மக்கள் திமுகவை கடுமையாக எதிர்க்க வேண்டும். அதற்கு நாம் மிக வலிமையான போராட்டங்களை செய்ய வேண்டும். ஏதாவது ஒன்று செய்து திமுக அரசிற்கு எதிரான வலிமையான போராட்டங்களை முன்னிறுத்தினால் மட்டுமே நம்மால் வெற்றி பெற முடியும். இல்லை என்றால் நம்மால் வெற்றி பெற முடியாது. மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்புதான் இன்று வரையிலும் பரந்தூர் விமான நிலையத்தை அமைக்கக்கூடாது என்று கூறி வரும் அந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கவே இல்லை. மீண்டும் அந்த மக்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என விஜய் முயற்சி செய்து வருவதாகவும், இதற்காக பரந்தூர் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு 1000 பேர் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த பரந்தூர் மக்கள் 1000 பேரோடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை சந்தித்து இந்த இடத்தில் விமான நிலையத்தை அமைக்கக்கூடாது, இதற்கு பதிலாக விளைநிலம் இல்லாத பகுதியில் மாற்று இடத்தில் விமான நிலையத்தை அமைத்துக் கொள்ளுங்கள் என கோரிக்கை வைக்க காத்திருப்பதாகவும், அதற்காகத்தான் விஜய் தரப்பு முதலமைச்சரிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் IRS அதிகாரி முன்னின்று முதலமைச்சரிடம் அப்பாயின்மெண்ட் பெறுவதற்காக முயற்சி செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதுவரையிலும் முதலமைச்சர் தரப்பிலிருந்து அப்பாயின்மெண்ட் வழங்கப்படவில்லை என்றும் முதலமைச்சர் இதை அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார். விஜய் அவர்கள் அரசியலில் ஸ்கோர் செய்து பெரிய ஆளாக மாறுவதற்கு அவர் ஒருபோதும் இடம் தர மாட்டார். அதிமுகவை விட திமுக அரசு விஜயை கண்டுதான் பயம் கொண்டு வருகிறது. எனவே விஜய் மக்களிடம் நல்ல பெயரை பெற்றுவிடக் கூடாது என்பதில் முதலமைச்சர் உறுதியாக இருப்பார். எனவே விஜய் அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரப்பட மாட்டாது, தரமாட்டார்கள் என்றே கூறி வருகிறார்கள். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்போ திமுக அரசு எப்பொழுது அப்பாயின்மெண்ட் கொடுத்தாலும் மிக விரைவில் விஜய் அவர்கள் இந்த மக்களோடு சென்று அவர்களை சந்திக்க தயாராக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.